நிறைய இருக்கிறீங்க. ஆன்லைன் லாட்டரியில விளையாடி நிறைய இழந்து குடும்பத்தோட தற்கொலை செய்திருக்காங்க. அதை பார்த்துதான் ஸ்கூட்டி இதெல்லாம் கொடுப்போம். இப்ப வாக்களிக்கிறது எதுக்காகனா, தண்ணீரிலிருந்து நம்ம தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை பெறுவதற்கும் இப்படி மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திமுகவுக்கு ஒரு பாடம் புகட்டுகின்ற வகையிலே நீங்கள் எங்களுடைய வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்கள் என்று சொன்னால், எப்படி நாங்கள் எல்லாம் பத்தாண்டு காலம் இருந்து உங்களுக்காக பணியாற்றினோம், அதை போல அண்ணன் ராகா தமிழ்மணி அவர்களும் நானும் இணைந்து இந்த மாவட்டத்திற்கு தேவையான திட்டங்களை டெல்லியிலே குரல் கொடுத்து வாங்கி தருவதற்கு உத்தரவாதத்தோடு நான் உங்களிடத்தில் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கள் கேட்கின்றேன். ஆக இந்த போதைக்கு ஒரு முடிவெட்டுகின்ற வகையில், லாட்டரிக்கு முடிவெட்டுகின்ற வகையில், நலத்திட்ட உதவிகளுக்கு அம்மாவை கொண்டு வந்த திட்டத்தை நிறுத்தியதற்கு அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்கின்ற காலமாக வருகின்ற வெள்ளிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று சொல்லி சிறப்பான வரவேற்பை கொடுத்திருக்கின்ற ஊர் பெரியவர்கள் மற்றும் பெண்கள் அத்தனை பேருக்கும் கழகத்தினருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். மறந்து விடாதீர்கள். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் சின்னம், தாய்மார்களின் சின்னம், அம்மாவின் சின்னம், வெற்றியின் சின்னம், அந்த எடப்பாடியாரின் சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. ஒத்தை விரலால், ஒத்தை விரலால், ஒத்தை விரலால் இரட்டை இலைக்கு வாக்களிப்போம். நன்றி, வணக்கம். மறந்து விடாதீர்கள். இரட்டை இலை, இரட்டை உரிமை தொகை என்று பெயர் வைத்தார்கள். மக்களும் நம்பி வாக்களித்தார்கள். இன்றைக்கு ஒரு பவுன் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய், கல்யாணத்திற்கு திருமணத்திற்காக ஐம்பதாயிரம் ரூபாய் என்று சொன்னால் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் வருகின்றது. ஒரு வீட்டில் பெண்ணுக்கு திருமணம் என்றால் தாலிக்கு தங்கம் போடுவது மிக மிக முக்கியம். தமிழனுடைய கலாச்சாரம், பாரம்பரியம். அதை நினைத்துதான் அம்மாவில் கொடுத்தார்கள். இப்பொழுது அந்த திட்டத்தை நிறுத்திவிட்டார்கள். மூன்றாண்டு காலமாக அதை நிறுத்திவிட்டார்கள். அதுக்கு பின்னால் பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் பலகட்ட போராட்டம் நடத்தியதற்கு பின்னால் இருபத்தி ஏழு மாதங்கள் கழித்து இப்பொழுது தகுதியானவர்களுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் என்று சொல்லி பாதி பேர் கொடுக்காமல் தகுதி வாக்கினை பெற வேண்டும் என்பதற்காக பொய்யான வாக்குறுதியை கொடுத்தார்கள். அம்மா இருக்கின்ற போது வாக்குறுதி என்று சொன்னால் விலையில்லாத மிக்சிகன் ஃபேன் வேண்டும் அறிவித்தார்கள். அம்மா அவர்கள் வந்தவுடன் அனைத்து பச்சை கார்டு ரெண்டு கோடி பதிமூன்று லட்சம் குடும்பங்களுக்கும் அம்மா அவர்கள் அந்த திட்டத்தை கொடுத்தார்கள். ஆனால் ஸ்டாலினை போல நாங்கள் பாதி பேர் கொடுக்கல. எப்படி அவங்க அப்பா அந்த காலத்துல ரெண்டு ஏக்கர் நிலம் தருகிறேன் என்று ஏமாத்தினாரோ அதை போல ஸ்டாலின் அவர்களும் இப்பொழுது எல்லாருக்கும் உரிமை தொகை என்று சொல்லி நிறுத்தி விட்டார். பாதி பேருக்கு கொடுத்துட்டு பாதி பேருக்கு உரிமை இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆனால் நீங்க வாக்கு போடுறப்பெல்லாம் உரிமை வேணும், இப்பொழுது வாக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்லிவிட்டார். அதுக்கு பின்னால் ஐந்து பவுன் யாரெல்லாம் வைத்திருக்கிறீர்களோ உடனடியாக வங்கியிலே கொண்டு வையுங்கள், நாங்கள் வந்தால் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்திட்டு அத்தனையும் தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார்கள். பெண்கள் பார்த்தார்கள், வீட்டில் இருக்கின்ற பெண்களை மருமகள் யார் யார் பேர்ல இருக்குது எல்லாத்தையும் பேர்ல கொண்டு வச்சாங்க. நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் வைத்தார்கள். ஆனால் நாங்கள் கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் போராடியதுக்கு பின்னால் இப்ப பன்னெண்டு லட்சம் பேருக்கு மட்டும்தான் தள்ளுபடியாக இருக்குது. மீதி நாட்டில் தண்ணீர் கேட்டு பெற முடியாத ஒரு ஆட்சியாக இருக்கின்றது. ஆக இவர்களுக்கு வாக்களிப்பதால் உங்களுக்கு தண்ணீரும் கிடைக்க போவதில்லை, மக்களுடைய திட்டங்களும் கிடைக்க போவதில்லை. ஆனால் எங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிச்சா நாளைக்கு தாலி தங்கம் நான் சொல்லல. எங்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் டைம் இருக்குது. இருபத்தி ஆறாம் ஆண்டு எங்களுக்கு வாக்களிச்சுனாதான் தாலிக்கு தங்கம், அதே போல லேப்டாப்.